வணக்கம் உறவுகளே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் யாவரும் நல நிகழ்ச்சியினூடாக. இன்றைக்கு நாங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோடு தான் உங்களிடத்துல வந்திருக்கிறேன். அது என்னன்னு சொல்லி நாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கு நாங்க பார்க்க போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இரவுல வந்து light வெளிச்சத்துல தூங்குறது நல்லதா கெட்டதா? நீங்க light வெளிச்சத்துலயா தூங்குறீங்க? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். இரவு தூக்கத்தை பற்றி நாங்க பார்ப்போம். அதாவது பொதுவாக இரவு தூக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக தான் காணப்படுது. மறுநாள் காலை மிகவும் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதற்கு முதல் நாள் தூங்குவதுதான் முக்கியமாக இருக்குது. தூக்கத்தில வந்து இடையூறு ஏற்பட்டால், உடம்புல வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டால், தூங்குவது போல மிதமான வெளிச்சத்தை வைத்து தூங்கினால் இதயம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றம் நிகழ்வு பாதகமான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று கூறப்படுகின்றதாம். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா, மிதமான வெளிச்சம் மிக சிறிதளவு கண்களின் வழியே மூளையை அடைந்தாலும் கூட அதனால் நம்முடைய உடலுக்கு மிகப்பெரிய அளவில் கேடுகள் ஏற்படக்கூடுமா. அதே போல நாங்க அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா, வெளிச்சத்துல தூக்கம் எப்படி இருக்கும்னு சொல்லி நாங்க பார்ப்போம். அதாவது வெளிச்சத்துல தூங்கினால் அமைதியான தூக்கமாக இல்லாமல் அவை இரத்த அழுத்தத்தை அதிகரித்து இதய பாதிப்புகளை ஏற்படுத்துமா. பயத்தின் காரணமாக light வெளிச்சத்துல தூங்குவது மன அழுத்தத்தினை குறைக்கும் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறாகத்தான் இருக்கும். இவை வந்து மூளையின் அமைப்பின் பாதிப்பை ஏற்படுத்தி விடுவதுடன் புற்றுநோயை ஏற்படுத்தும் நிலையும் கூட காணப்படுது. இருளை பார்த்து பயப்படுகிறவங்க வந்து சிவப்பு நிற வெளிச்சத்துல வந்து தூங்கினா நல்லதாம். மற்ற வெளிச்சத்தை பார்க்கிலும் இந்த சிவப்பு நிற வெளிச்சத்துல தூங்கினா அவங்களுக்கு நல்லதா காணப்படுதாம். அதோட பாதிப்பு குறைவாக இருக்குதாம். பிரகாசமான விளக்குகளை ஏற்றி கொண்டு தூங்குவதை விட மங்கலான வெளிச்சத்துல தூங்குவது மிகவும் நிம்மதியானது என்று பல ஆய்வுகள் சுட்டி காட்டுள்ளது. ஒரு இருண்ட சூழல் வந்து மனதிற்கு ஒரு அமைதி நிலையை ஏற்படுத்தும். அதே போல பதட்ட உணர்வுகளிலிருந்து விடுவிக்க ஒரு நல்ல ஒரு வழியா இருக்குது. ஸோ நாங்க இரவுல வந்து நாங்க light இல்லாம தூங்கினா அது எங்கட உடலுக்கும் நல்லது, எங்கட சரீரத்துக்கும் நல்லது. அப்படி இருளை பார்த்து பயப்படுகிறவர்களுக்கும் சிறந்த ஒரு தீர்வாக கூட ஆய்வுல காணப்பட்டிருக்கு. ஸோ இன்றைக்கு நாங்க பார்த்திருக்கிறோம் இரவுல தூங்குறதை பற்றி நாங்க பார்த்தனாங்க, அதுல ஏற்படக்கூடிய நன்மை தீமையை பற்றி பார்த்தனாங்க. அதே போல இன்னும் ஒரு யாவரும் நலம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் நிலு.